இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது. மனிதனை போல எல்லா ஜீவராசிகளையும் மனிதன் வாழ விடணும். மனிதன் நான் தான் பெரியவன் அப்படின்னு ஆணவத்தில் ஆடுனா அப்படின்னா இந்த உலகம் மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு நிமிடம் தான் ஆகும். இன்னைக்கு தெரு நாய்களை இன்னைக்கு வந்து நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாப்பாடு போடாமல் அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஷம் வச்சு கொல்லக்கூடிய சூழலும் இருக்குது. மனிதன் இன்னைக்கு குடிச்சிட்டு தெருவில் எல்லா தெருவுலையும் டாஸ்மாக் வழியே படுத்து கிடக்குறான். அப்போ அந்த மனிதனெல்லாம் வந்து யார் கொலை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு தெரு நாய் எங்கேயோ ஒரு நாய் வந்து எங்கேயோ ஒருத்தரை கடிக்கிறதுனால இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து தெரு நாயை வந்து கொலை பண்ணணும், கருணை கொலை பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து வீர வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே தவறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு தெரு நாய்கள் இன்னைக்கு அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா தெருக்களில் இன்னைக்கு குற்றவாளிகள் இன்னைக்கு அதிகமாயிருவாங்க, திருடர்களோட எண்ணிக்கை அதிகமாயிருவாங்க. நம்ம வீடு நம்ம தெருவை பாதுகாக்கிற தெருநாயை நாம பாதுகாப்போம். Thank.